நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு சுண்டைக்காயை வச்சு ஒரு பொடி பார்க்க போகிறோங்க. இந்த சுண்டைக்காய் பொடி வந்து சாதத்துல எல்லாம் கலந்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியானது. இன்னொன்று என்னென்னா, ஒவ்வொரு விதமான பொடி சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த விதத்தில் வந்து இந்த பொடியும் ரொம்ப நல்லாயிருக்கும். 2-3 விதமாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு அவசரத்துக்கு ஆஃபீஸ்க்கு போகிறவங்க பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா சாதத்தில் கலந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது எதனால சொல்கிறேன் அப்படின்னா, VHS voluntary health service தரமணியில் இருக்கு இல்லையா, அங்கே நான் வந்து டாக்டரை பார்க்க போயிருக்கும்போது அங்கே ஸ்டாஃப் ஒருத்தவங்க கலான்னு பேர், அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நான் பொதுவாக எல்லாத்தையும் பேசிட்டு வருவேன் நல்லா. பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு நான் வந்து அவசரமாக சுண்டைக்காய் பொடி பண்ணி சாதம் கலந்து எடுத்துன்னு வந்தேன். சுண்டைக்காய் இதில் பொடி புதுசாக இருக்கே அப்படின்னு. இப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம் எங்கள் வீட்டில் நான் சுண்டைக்காய் பொடி பண்ணி வச்சுப்பேன், எப்போது அவசரம்னா சாதத்தை கலந்து எடுத்துன்னு வந்துடுவேன். நாங்கள் அது எப்படி பண்ணீங்க கலான்னு கேட்டு அப்புறம் அவங்க சொன்ன இந்த மெத்தட் தான் எனக்கு பண்ணி காமிக்கிறேன். அங்கே போகும்போது தான் டாக்டர் உஷா ஸ்ரீராமை பார்த்து தான் நான் வந்து இந்த சப்பாத்தி தால் போட்டு சப்பாத்தி பண்ணோம் இல்லையா, அது டாக்டரை கேட்டு பண்ணேன், எங்கள் இருக்க ஸ்டாஃபை கேட்டு எனக்கு பொடியை பண்ணுறேன். ஸோ அதுதான், அது அவங்க சொன்ன மாதிரியே பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து நான் பாத்திரம் காய போட்டிருக்கேன் அடுப்பில். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், மேக்ஸிமம் ஒரு 2 டீஸ்பூன் நரக்க அளந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். அதில் ஒரு துண்டு பெருங்காயம் எடுத்து வச்சேன், பிளேட்டோடு ஒட்டிக்கிச்சு. ஆஹா, அவ்வளோதான். இதை வந்து சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுடலாம். நல்லா பொரியணும். இது ஒரு பக்கம் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கும். நம்ம இந்த பக்கம் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு முழு உளுந்து எடுத்திருக்கேன். நான் சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுடுறேன். அப்படி இது பொரியட்டும். அவ்வளோதான். இந்த பக்கம் ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து வறுத்துடுவோம். ஏறக்குறைய ஒரு 12லேருந்து 15 மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மிளகாயும் சேர்த்து இதோடு நல்லா வறுத்துருவோம். எல்லாம் ஒன்றா வறுபட்டுட்டா போதும். நான் யூஸ்வலாக பொடிக்கு அப்படி தான் பண்ணுவேன், அதே மாதிரியே தான் இப்போ பண்ணுறேன். நல்லா ஆனால் செவந்து பொரியணும், நல்லா பொரியட்டும். இப்போ இதை வறுத்தாச்சு. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா செவந்துருக்கு. மிளகாவும் நிறம் மாறல பாருங்கள், எல்லாம் வறுபட்டுருக்கு. எல்லாம் ஒரே மாதிரி வறுபட்டுருக்கு. அவ்வளோதான். இப்போ இது இருக்கட்டும். இதில் கருவேப்பிலையும் கொஞ்சம் உப்பும் போட்டு ஒரு வறு வறுக்கணும். இது ஆறட்டும் கொஞ்சம். கருவேப்பிலையும் உப்பும் போட்டு ஒரு வறு வறுத்து இதில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் சுண்டைக்காய் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்படி அளவு எடுத்திருக்கேன். இதை வறுக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு வறுத்துடலாம். அந்த பொடிக்கு தகுந்த உப்பை இதில் போட்டுடலாம்.
இது வறுபட்டுருச்சு பாருங்கள். நான் உப்போடு சேர்த்து வறுத்தேன், இதுவும் வறுபட்டாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ தீயை குறைச்சி வச்சுட்டு நான் ஒரு துண்டு புளி எடுத்து அதையும் இதோட சேர்த்து வறுத்து சின்ன சின்ன துண்டாக போட்டுடுறேன். இதுக்கு இடையில நம்ம வந்து அரை கப்பு குவிச்சு அளந்தது, அரை கப்பை குவிச்சு அளந்திருக்கேன் சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காய் கழுவி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் இடித்தா நல்லதுனாங்க, பட் இப்போ இடிக்கிறதுக்கான வசதியெல்லாம் இல்லை. நான் வந்து மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதை வதக்கணும். அதை சுற்றிட்டு வந்துடணும். இது அப்படியே வறுத்தாச்சு. சும்மா லேசாக ஒரு வறுத்துடலாம். இப்போ இந்த பக்கம் திரும்ப கொஞ்சமாக எண்ணெய். இது வந்து நம்ம எப்போ வதக்க போகிறோமோ அந்த நேரத்துக்கு தான் இதை வந்து மிக்சியில் அடிக்கணும். முன்னாடியே அடித்து வச்சா கருகருன்னு ஆயிரும். அதனால் எந்த நேரத்துக்கு நம்ம வந்து வதக்க போகிறோமோ அந்த நேரத்துக்கு இதை அடிச்சிடணும். இப்போ பாருங்கள், ஒன்றும் பாதியமாக நான் அடிச்சிருக்கேன், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். இப்போ இதெல்லாம் வறுத்து வச்சாச்சு. இதையும் வறுத்துட்டேன் பாருங்கள். ஈரம் இல்லாமல் வறுபட்டிருக்கு. அந்த ஈர சத்தம் இருக்கு இல்லையா, அது நல்லா குறைஞ்சிடணும். பொரியிற சத்தம் கேட்கணும். அந்த சத்தம் வரும்போது நல்லா இருக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கரகரன்னு அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இதை நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிட்டேன் பாருங்க. அது நல்லா அந்த சுண்டைக்காயை வதக்கவும் நல்ல பொடி ஆயிடுச்சு. அப்படியே ஈரம் இல்லாமல் வதக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாட்டிலில் எடுத்துடலாம். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன். நல்லா இருக்கு. உப்பு இருக்கான்னு பார்த்தேன். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சூப்பராக நல்லா இருக்கு. சாதத்தில் நிஜமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் எனக்கு ரிசம்பிள் பண்ணுறது எப்படின்னா, நம்ம வந்து கொத்தமல்லி பொடி பண்ணியிருந்தேன், நம்மளோட சேனல்லே போட்டிருக்கோம். அந்த பொடியோட அது கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் அந்த டேஸ்ட்டுக்கு வருது. ஆனால் அந்த சுண்டைக்காயோட ருசி வந்து நல்லா அந்த நாக்கை சுற்றுது. அதுதான் சொல்லணும், அதில் ஹைலைட் பண்ணணும். நல்ல ஒரு ஹெல்த்தியானது, நல்லா டேஸ்டியானது. சுண்டைக்காய் அது கிடைக்கிற காலத்தில் அதை பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நிச்சயமாக அது ஒரு மாதம் 2 மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஏன்னா வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்கலை. ஸோ நல்ல டேஸ்டியான இந்த பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த பொடி எனக்கு சொல்லிக் கொடுத்த கலாவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. ஸோ நேரில் நீங்களும் உங்கள் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு போடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.